கந்தன் திருநீர் அணிந்தால் எல்லாருக்குமே தெரியும். இந்த விபூதி அணிஞ்சுட்டு யாராவது வந்தா, ஓ முருக பக்தன் போல இருக்க, விபூதி அணிஞ்சா முருகா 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 முருகா. எல்லாருக்கும் யார் விபூதி அணிஞ்சு வந்தாலும் அந்த விபூதிக்குள்ள ஒரு மகா பெருமை, சிவனுடைய பெரிய ஒரு ரட்சை அது. நம்ம வீட்டிலேருந்து குழந்தைகள் வெளியில போனா கூட, ஏய் திண்ணூறுட்டுண்டியா, ஏமா வெளியில போகும்போது திண்ணூறு இட்டுக்கோமா, ஏன்னா அது நமக்கு காவல். திண்ணூறுங்கிறது சாமானியம் இல்லைம்மா, விபூதி அடாடா மனம் மிகுந்த சாம்பல் இல்ல மகிமை இருக்குதடா. அந்த மகிமை இதுல ரொம்ப இருக்கு. சிவனுடைய பெரிய ரட்சை. விபூதி அணிஞ்சிட்டு போயிட்டாலும் ரட்சைன்னு நான் சொன்ன பத்தில. அதனால குழந்தைகளே அம்மா எனக்கு விபூதி இட்டுடு, இன்னைக்கு இடலே நீ அப்படின்னு கேட்கும், கேட்டு வாங்கிக்கும் முருக பக்தன் எல்லாருக்குமே அது. அதனால தான் விபூதிக்கு பல பெருமை. நம்ம திருச்செந்தூர்ல இல விபூதின்னு கொடுப்பா, தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். வெள்ளை வெள்ளையர்னு அதை பன்னீர் இலையில மடிச்சு கொடுப்பா. பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன். முருகா அதிரூபம். அந்த பன்னீரில் அபிஷேகமும் வெந்நீர்ல அலங்காரமும், அதாவது வெந்நீர்னா நம்ம விபூதி, அதுல அலங்காரமும் அதிரூபமா இருப்போம் என்ன அப்பா முருகன். அதனால இலை விபூதி அங்க வெள்ளை வெளையர்னு அந்த விபூதி பன்னீர் இலையில குடு கொடுக்கறதாக ஐதீகம். அதை விட்டுட்டாலே சகல வியாதியும் போயிடும். திருச்செந்தூர்ல பன்னீர் இலையில தான் விபூதி மடிச்சு கொடுப்பா இல்லையா? ஏன்னா அங்கே நிறைய பன்னீர் மரம் இருக்கு, அதனால மடிச்சு கொடுக்குறாளோ நீங்க நினைச்சு போய். ஆனா அது கிடையாது. அந்த பன்னீர் மரத்துக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. சூரசம்ஹாரங்களாம் முடிஞ்சுடுத்தோம்னா சூரசம்ஹாரங்களாம் முடிஞ்சுடுத்து, எல்லாருக்கும் ஓய்வு வேணும். அப்படியே காலார அப்படியே உட்காந்துருந்தா, சரி எல்லாரும் போலாமா, நம்ம இந்திரலோகத்துக்கு நம்ம புறப்பட்டுலாமா அப்படின்னு எல்லாரும் தேவர்கள்லாம் கேட்டா. அதுக்கு எல்லாரும் இல்ல இல்ல எனக்கு இந்திரலோகமே வேண்டாம், என்னப்பன் திருச்செந்தூர் முருகன்கிட்டயே நம்ம எல்லாரும் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறது, நம்ம பன்னீரா மரமா கூட மாறி நம்ம எல்லாரும் இங்கேயே இருக்கலாம். என்ன பன்னீர்ல அபிஷேகம் முருகனுக்கு இருக்கு, அதனால அந்த பன்னீர் மரமாவே நம்ம எல்லாரும் இங்கே இருக்கலாங்கிற ஒரு ஐதீகம். அதனால தான் அந்த பன்னீர் இலையில விபூதி கொடுக்கறதாக ஐ ஐதீகம். ஏன்னா அந்த பன்னீர் இலைக்கு அவ்வளவு விசேஷம், அந்த விபூதிக்கு அவ்வளவு ஒரு விசேஷம். வீதிக்கே விபூதிக்கே உண்டான பெரிய பெருமை அது.